வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு பாத்ரூம் வந்து ஒரு எப்படி ஃபிட்டிங் எல்லாம் மாற்றிருக்கோம், டைவர்ட்ரு எப்படி செட் பண்ணியிருக்கோம், எந்தெந்த டைரக்ஷனில் மாட்டியிருக்கோம், எல்லாத்தையும் வீடியோவை தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். இப்போ வீடியோ பிடிக்கலன்னா கமெண்டில் சொல்லுங்கள் எதுக்காக பிடிக்கலன்னு. இது வந்து வால்மவுண்டி பேஷன் தான் ஃபிட் பண்ண வந்திருக்கோம். அது வந்து வால்மவுண்டி ஃபிட் பண்ண பேஷன் தான் தனித்தனியாக போட்டிருக்கோம். இந்த வீட்டில் ஒரு இந்த ஒரு ஒரு அஞ்சு பாத்ரூம் இருக்குது. இதில் வந்து ஹீட்ரு ஒரு பதினஞ்சு லிட்டர் மாட்டியிருக்கோம். இதில் வந்து ஆங்கிள் வால்வு இன்புட்டு கொடுத்துட்டு அவுட்புட்டுக்கு வந்து நம்ம ஹெச் நிப்பிள் போட்டு தான் கனெக்ஷனை கொடுப்போம். இந்த சில பேர் டபுள் ஹெச் நிப்பிள் போடுவாங்க. ஆங்கிள் வால்வு போட்டிங்கன்னா ஹீட்டில் ஏதாச்சும் ஃபால்ட்னா ஆஃப் பண்ணிவிட்டு கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து டைவர்ட்டர் வந்து இந்த டைரக்ஷனில் வச்சுருக்கோம். இந்த சைடில் ஹீட்ரு வச்சுட்டு ஃபுல்லாக டைவர்ட்டருக்கு வந்து இந்த டைரக்ஷனில் வச்சுருக்கோம். ஃபுல்லாக டைவர்ட்டர் வச்சுருக்கோம். கீழே ஸ்பவுட்டுக்கு மாட்டுறது பெண்டு. இது வால் மவுண்டிங் பேஷன் செட் பண்ணது வீடியோ தனித்தனியாக இருக்குது. எல்லா பேஷனும் ஃபிட்டிங்கு எல்லாமே வந்திருக்கு. ஒரு மூணு வால் மவுண்டிங் ஃபேனு பேஷனு, ஒரு நார்மல் பேஷனு, ஒரு இந்தியன் பேஷன் இருக்குது. இந்த பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு காமனாக ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று இருக்குது, வால் மவுண்ட் பேஷனு. இதில் வந்து ரெண்டு லிட்ரு வாட்டர் ஹீட்டர் செட் பண்ணியிருக்கோம். இது திருப்பின் டாப் மட்டும் மாட்டாமல் இருக்குது. எல்லாம் ஒரே டைரெக்ஷனில் இருக்கிறதுனால அந்தந்த நம்ம இன்புட்டு ஓஸை மட்டும் டைரெக்ஷனுக்கு ஏற்ற மாரி மாற்றிக்கலாம். நம்ம கீழே பைப் லைன் மாற்றி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓஸு டைரெக்ஷனுக்கு அதுக்கேற்ற மாரி வச்சுக்கலாம். இதுக்கிட்ட கரெக்டாக டைவர்ட்ரு மாட்டியிருக்கோம். அதுக்கு அந்தாண்ட ஒரு வாஷ் பேஷன் மாட்டியிருக்கோம். மேலே எல்லாமே செட் பண்ணி ரெடியாக இருக்குது. பாத்ரூமில் ஷவர் எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. எக்ஸாஸ்ட் பண்ணி ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிட்டு தான் வருது வீடு. இங்கே வால்மௌண்டி பேஷனுக்கு நேராக ஃபேன் இருக்குது. ஃபேனு ப்ரெஷர் பேஷனுக்காக யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் கமெண்டில் கேட்குறாங்க பாத்ரூமில் ஏன் ஃபேன் போட்டிருக்காங்கன்னு. இங்கே வந்து வாஷ் பேஷன் ஒன்று வருது. இதில் வந்து ஒரு யூரினர் வருது. இங்கே வந்து வால்மௌண்டி பேஷன் ஒன்று வருது. வால்மௌண்டி பேஷனை ஆல்ரெடி செட் பண்ண வீடியோ போட்டிருக்கோம். ஹெல்த் ஃபஸ்ட்டு இங்கே ஒரு ஹீட்ரு ஒன்று பத்து லிட்ரு ஹீட்ரு ஒன்று மாட்டியிருக்கோம். பத்து லிட்ரு ஹீட்ரு ஒன்று. எல்லாத்துக்கும் அது அது டேரக்ஷன் இப்போ ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூசேஜுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா நம்ம டேரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஹீட்ருக்கு இன்புட்டு அவுட்புட்டு ஹீட்டருக்காக கொடுக்கணும்னு அவசியம் இருக்காது. இது ஹீட்டரில் சில மாடலில் கம்பெனியில் பஜாஜ் அதுமாரி சில கம்பெனியில் வந்து இதுமாரி ட்ரிப்பர் சுவிட்ச் மாரி கொடுப்பாங்க. ஏதாச்சும் ஷார்ட் ஆனிச்சுன்னா ட்ரிப் ஆகிற மாரி சுவிட்சு கொடுத்துருப்பாங்க. இந்த கேபிள்லேயும் கொடுத்துருப்பாங்க ஃபுல்லாக உங்களுக்கு. இந்த ரூம்லேயும் ஃபே மொத்தம் ஒரு மூணு பாத்ரூமில் ஃபேனு எல்லாமே மூணு பாத்ரூம்லேயும் ஃபேனு ஃபுல்லாக ஸ்பவுட் இங்கே வந்துடும் ஃபுல்லாக. இந்த சைடு வந்து நம்ம வால்மோட்டி பேஷன் வந்துடும் ஃபுல்லாக. இதில் வந்து டேபிள் வாஷ் பேஷன் வந்துடும். இது வந்து டைனிங் டேபிள் ஏரியா. இது வந்து கிச்சனில் வந்து ரெண்டு சிங்கு டப்பு, ஒன்று வந்து கார்ப்பரேஷன் வாட்டர், எங்கள் ஏரியா சைடு கார்ப்பரேஷன் வாட்டர் வரும். அது வரும். ஒரு ஆர்ஓக்கு ப்ரொவிஷன் வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இதில் வந்து நார்மலாக கொஞ்சம் பெரிய பாத்திரம் தான் போட்டு கழுவுற மாரி ஒரு சிங்கு ஒன்று. மீன் ஏதாச்சும் ஒரு இதை க க்ளீன் பண்ணுறதுக்காக தனியாக போட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக நார்மலாக சிங்கு டப்பு இங்கே ரெண்டு வச்சுருக்கோம். எல்லாம் எல்போ போட்டு கனெக்ட் பண்ணியாச்சு.
இது வந்து ஒரு காமன் பாத்ரூமு. காமன் பாத்ரூமில் வந்து ஒரு normal one piece wash western toilet. இங்கே யூரினர் ஒரு ஒன்று வரும். இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு லிட்ரு வாட்டர் ஹீட்ரு ஒன்று செட் பண்ணியாச்சு. இதில் வந்து நார்மலான பேசன் ஒன் பீஸ் பேசனு. இந்த பாத்ரூமில் ஒரு யூரினரு ப்ளஸ்ஸு ஹீட்ரு, கொஞ்சம் நார்மல் வாட்டர் இதுக்குள்ளது நார்மல் வாட்ரு ஒன்று, டேங்க் வாட்ரு ஒன்று, ஒரு ஹீட்ரு ஒன்று வச்சுருக்கோம். இதில் வந்து கனெக்ஷன் ஹோஸ் அதுக்கேற்ற மாதிரியே மாறி மாறி தான் வரும். நம்ம வந்து ரைட்டு லெஃப்ட்டுன்னா கனெக்ஷன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஹோஸுக்கு ஏற்ற மாரி மாற்றிக்கலாம். ஹீட்டரில் மேக்ஸிமம் த்ரீ பின் டாப்பு கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு கிச்சன் மாரி. இதுவும் கொஞ்சம் ஜாமான் கழுவுறதுக்கு அந்த அலசுறதுக்கு தனியாக கேட்டிருந்தாங்க. இதுலேயும் ஒரு நார்மலாக ஸ்டேஜ் போட்டு தான் சிங்கு வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம டெ டெஸ்க் கிளீன் இது வருது, நம்ம ட்ரை வாஷர் வருது. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு ஃபுல்லாக. இங்கே வந்து ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று. இதில் வந்து இந்தியன் டாய்லெட்டு ஃபுல்லாக. இதில் heater, hot water plus cool water plus இதில் வந்து இந்தியன் பஸ்ஸுக்கு வந்து இதில் வந்து வால்மா இது வைக்க போகிறோம், ப்ளஸ் டேங்க் வைக்க போகிறோம். இந்த ஹீட்டருக்கு மட்டும் இப்போ ஃபிட்டிங் வாங்கி தரல, அதை மட்டும் முறுக்காமல் இருக்குது ஹீட்ரு மட்டும். வாஷ் பேசன் டேப் இது எல்லாமே பேரிவேர் கம்பெனி தான் வாங்கியிருக்காங்க. பேரிவேரு ஜா Jaguar company, sorry Jaguar company வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் பேரிவேர் கம்பெனி வாங்கியிருக்காங்க. வாஷ் பேசன் டேப்பு அதுக்கேற்ற மாரி மாடல் இருக்கும், கொஞ்சம் பாந்தமாகவும் இருக்கும், கொஞ்சம் காஸ்ட்லி. இது வரும் ஒரு மூவாயிரத்து ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. இதில் இந்த பாத்ரூமில் தான் வால் மவுண்டி பேசன் முறுக்கியாச்சு. அது தனி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் கொடுக்குறேன். இதில் ஃப்ளஷ் வால் வச்சு இதுமாரி லெஜ் வால் கட்டியிருக்காங்க. லெஜ் வால் ஒரு நாலு அடி ஹைட்டில் கட்டுவாங்க. இது வந்து ஸ்பவுட்டு எல்லாம் நார்மலாக உள்ள ஸ்பவுட்டு. இது டைவர்ட்ரு இந்த டைரக்ஷனில் வச்சாச்சு. இதில் வாஷ் பேசன் ஒன்று வந்துடும். எல்லா பாத்ரூம்லேயும் அதே காமன் தான். வாஷ் பேசன் ஒன்று வந்து ஒரு அஞ்சு வாஷ் பேசன் இருக்கும். இப்போ இது வந்து ரெண்டாவது கிரவுண்ட் ஃப்ளோரு. மேலே இது ப்ரெஷர் வரதுனால நல்லா ப்ரெஷர் இருக்குது உங்களுக்கு. மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது, அதுக்கு மேலே தான் டேங்க் இருக்குது, வாட்டர் டேங்க் இருக்குது. ஃபுல்லாக ஒன்றே கால் பைப் போடுற ஃபுல்லாக ப்ரெஷர் இருக்குது. ஃப்ளஷ் வால்வுக்கு அதிகமாக அந்த ஒரு ஒரு ஃப்ளோர் மேலே தூக்கியிருந்தாலும் ஒரு இருபது அடி, இருபத்தஞ்சி அடி, முப்பது அடி ஹைட்டில் டேங்க் இருந்தால் தான் கரெக்டாக தண்ணி வரும். கிரவுண்ட் ஃப்ளோர் வச்சா தான் நல்லா ஃபுல்லாக ஃப்ளஷ் வால்வுனா தண்ணி வராதுன்னு சொல்லுவாங்க. டேங்க்லேருந்து தனியாக தான் இன்புட் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தனியாக வர லைன்லேயே ஒன்றே கால் லைன்லேயே அப்படியே கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நார்மலாக வாட்ரு போகிறது வால்வு ஓப்பன் பண்ணால் தண்ணி ஊற்றுற மாரி தான் மெத்தடு ஃப்ளஷ் வால்வில். இந்த பாத்ரூம் எல்லா பாத்ரூம்லேயும் வால் மவுண்டிங் பேஷன் செட் பண்ணியாச்சு. அது தனியாக வீடியோ ஃபிட்டிங் வீடியோ போட்டிருக்கேன், அது ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு லிங்க் வேணும்னா தனியாக கொடுக்குறேன் நான். ஸ்பவுட்டு கன்சீல் பண்ண வீடியோ எல்லாத்தையும் ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ நார்மலாக ஒரு டே எப்படி எப்படி செட் பண்ணலாம், எந்தெந்த டேரக்ஷனில் செட் பண்ணலாம், எந்தெந்த வாட்டத்தில் செட் பண்ணலான்னு தான் உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்காக தான் இந்த வீடியோ. இது டவுட்டாக இருந்தால் க வாட்ஸ்அப்பில் கம்ம சொல்லுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன்.
இப்போ வந்து இங்கே இங்கே ஒரு table wash basin. Table wash basin normal தான், ஈஸியான மெத்தட் தான். அப்படியே தூக்கி மாட்டிட்டு ஓசு மட்டும்தான் உள்ளார க்ளீன் பண்ணலாம். இதில் தான் டஸ்ட்டு அந்த ஃபில்டர் உள்ளது க்ளீன் பண்ணுற மாரி இருக்கும். நார்மலாக உள்ளதுனா ஒரு எள்ளு போட்டு திருப்பி விட்டுற வேண்டியது, பின்னாடி ஓப்பனாக இருக்கும். அப்படியே ட்ரில் பண்ணி ஒரு நாலு ஸ்க்ரூ அடிச்சிட வேண்டியதான். நார்மலான மெத்தட். அது அது தனித்தனி வீடியோ. இப்போ டேபிள் வாஷ் பேசன் செட் பண்ண வீடியோ தனியாக இருக்குது, வால் மவுண்டிங் பேசன் செட் பண்ண வீடியோ தனியாக இருக்குது. யூரினரு யூரினர் மே மேக்ஸிமம் இப்போ மாவு வச்சு பேக்கிங் பண்ணியிருக்கோம். இப்போ யூரினர் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து கரெக்டாக ரெண்டு அடி இப்போ ஒன்றரை அடி அந்த அளவு ரேஞ்சுக்கு பைப்பு வச்சுட்டு ஒன்றரை பைப்பு வச்சுட்டு அதை ரெடியூசரை சொருகணும்னா சொருகிக்கலாம், இல்லை பைப்பு ஹீட் பண்ணி சொ சொருகிக்கலாம். அதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஆங்கிள் வால்வ் வச்சா மட்டும் போதும். இப்போ இதெல்லாம் பேக்கிங் பண்ணியாச்சு. லீக்கேஜுக்காக லீக்கேஜ் செக் பண்ணியாச்சு. செக் பண்ணி எல்லாமே ஒயிட் சிமெண்ட்டு ஃபுல்லாக வச்சுருக்கோம். எல்லாத்துலேயும் லெஜ்வால் ஒரு மூணு பாத்ரூமில் வந்து வால் மவுண்டிங் பொசிஷன் போட்டாலே லெஜ்வால் வைக்கிறது கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும். இதில் வந்து ஸ்பவுட்டு வித்து ஹேண்ட் ஷவரோடு வந்துடும். இந்த பின்னு மட்டும் ஓப்பன் பண்ணி இதுமாரி க்ளோஸ் பண்ணிங்கன்னா இதுமாரி தண்ணி நம்ம ஹேண்ட் ஷவர்லேயும் வந்துடும். ஸ்பவுட்டு நார்மல் ஸ்பவுட்டு ப்ளஸ்ஸு இந்த ஷவர் வித்து ஹேண்ட் ஷவரோடு வர்றது சிஸ்டம் எல்லாமே இருக்கும். ட வால் மிக்சர் வைக்கிறதோட டைவர்ட்டர் வைங்க, உங்களுக்கு ஒர்க்கும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ப்ரெஷராக தண்ணி வரும், நல்லா உங்களுக்கு கிளியராக தண்ணி வரும். ஃபிட்டிங்கும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு லேட்டஸ்ட் மாடலாக இருக்கும். வால் வால் மிக்சரே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பழைய மாடல், அதெல்லாம் ரொம்ப ஓல்டு மாடலு. டைவர்ட்டர் வைங்க, நியூ மாடலாக இருக்கும் உங்களுக்கு. இதேமாதிரி ஜாகுவார், இந்த ஜாகுவார் ஃபிட்டிங்லாம் அதிகமாக சோப்பு இருந்துச்சுன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியம். க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா டேப்பு நல்லா லாங் லைஃப் இருக்கும். யூரினர் எல்லாம் பேக்கிங் பண்ணி ரெடியாக இருக்குது. இது ஆங்கிள் வால்வு சென்டர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான் ஃபுல்லாக. இதில் வந்து டம்மி பண்ணியாச்சு. ஆர்ஓ வாட்டர் வைக்கிறப்ப பண்ணிக்கலாம். இது வந்து டேங்க் வாட்ரு, டேங்க் வாட்ரு ஃபுல்லாக ப்ரெஷர் இருக்குது. இப்போ ஜாகுவார் டேப்பு தான் இதுவும். இது கார்பரேஷன் வாட்டர் லெவலாக இப்போ தான் டைம் தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கு. சம்பு தொட்டி ரொம்பின பிறகு தான் இங்கே ஃபுல்லாக ஏறி வரும். இது வந்து மெயினான உள்ள கிச்சனு. ஏற்கனவே கன்சீல் பண்ணி அந்த பைப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம், எப்படி பைப்பு போகுதுன்னு. இது வந்து ஒரு காமனாக உள்ள ஏரியா, காமனாக உள்ள கிச்சனு ஒன்று. கிச்சன்னா கொஞ்சம் வாஷ் வாஷிங் ரூம் மாதிரி. இதில் வந்து நம்ம டேங்க் வாட்டர் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் நம்ம ஓஸுக்கு பதிலாக பைப் லைன் போடுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கார்பஸ் வாட்டர் இப்போ தான் லைட்டாக வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமில் யூரினரி, இதுலேயும் இந்த பாத்ரூம், இந்த வீட்டில் ஒரு ரெண்டு யூரினர் இருக்குது. ஒரு எள்ளு போட்டுட்டு திருப்பியாச்சு கீழே கரெக்டாக. அது வேஸ்ட், அது வந்து டேங்க் செப்டி டேங்க் வாட்டரில் போய் சேர்ந்துடும் அது ஃபுல்லாக. இது ஒன் பீஸு பேஷன் வச்சுருக்கோம். இதில் வந்து யூரினர் செட் பண்ண வீடியோ எல்லாமே தனித்தனி வீடியோ இருக்குது. எந்த அளவு வைக்கலாம் உங்களுக்கு யூசேஜுக்கு பார்த்துருக்கோம். இது வந்து மீன் தான் கழுவுற மாரி ஒரு சிம்பிளான ஒரு கிச்சன் மாரி தனியாக கேட்டிருந்தாங்க. இப்போ இங்கே ஒரு வாஷ் பேசன் செட் பண்ணியாச்சு. இது வந்து ஜாமான் விளக்குற மிஷின் வந்து டிஷ் வாஷ் இருக்குது உள்ளதுக்கு. இது வந்து நம்ம வாஷ் பேசன் ஒன்று காமனாக யூஸ் பண்ணுறது. அங்கே வந்து வாஷிங் மிஷின் வந்தப்போ டேப்பு தான் ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த இடத்துல வாஷிங் மிஷின் செட் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்குது.
இது வந்து கொஞ்சம் இந்தியன் ஃபேஷன் நார்மலாக வச்சுருக்கோம். ஃப்ளஷ் டேங்குனா தனியாக ஃபிட் பண்ண வீடியோ தனியாக ஃபுல்லாக போட்டிருக்கேன், அது ஃபுல்லாக பாருங்கள். அங்கே ஒரு ஷார்ட் பாடி டேப் போட்டிருக்கோம், ஒரு ஹெல்த் பாக்ஸ் இந்தியன் ஃபேஷனுக்கே வச்சுருக்கோம். ப்ளஸ் ஃப்ளஷ் டேங்க் ஃபுல்லாக வச்சுருக்கோம். ஃப்ளஷ் டேங்க் ஃபுல்லாக வீடியோ போட்டிருக்கேன், அதை தெளிவாக பாருங்கள். நீங்கள் என்னோடய வீடியோலாம் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், உங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதில் ஃபுல்லாக ப்ளம்பிங் ஒர்க்கு தான், ப்ளம்பிங் ஒர்க்குக்கு வந்துடும். எலக்ட்ரிக்கல் ஒர்க் இங்கே தான் வெளியில் காமனாக டேப்பு ஃபுல்லாக வச்சுருக்கோம். இது தொட்டியில் வந்து கார்பரேஷன் வாட்டர் நம்பி தொட்டியில் யூஸ் பண்ணுறது, துணி துவைக்கிறதுக்கு, பழைய மாடலில் துணி துவைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூசேஜுக்காக வச்சுருக்கோம். இந்த வேஸ்ட் வாட்டர் தான் போகிறதுக்கு வால் வச்சுருக்கோம். எல்லாமே தனித்தனி வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ப்ளம்பிங் ப்ளேலிஸ்ட்டை போய் செலக்ட் பண்ணி பார்த்தாலே நிறைய ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். நான் வீடியோவோட லிங்கு தான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். நன்றி.